ஹாய் மக்களே, welcome to P K M Lakshmi channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? என்னடா இது விதையெல்லாம் நல்லா காய வச்சு கொட்டிகிட்டு இருக்காங்களேன்னு பார்க்குறீங்களா? இந்த எல்லா விதையுமே பார்த்திங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே தான் ஷேர் பண்ண போகிறேன். இது எல்லாமே நம்ம தோட்டத்தில் கா காய வச்சு சீடாக எடுத்து வச்சுருக்கிறேன். விதை ஃபுல்லுமே பார்த்திங்கனாக்கா உங்களுக்காக மட்டும்தான் ஒரு இருபது பேருக்கு வந்து செலக்ட் பண்ணி கொடுக்க போகிறேன். நம்மளுக்கு நம்ம சேனலுக்கு வந்து கமெண்ட் பண்ணுற ஃபஸ்ட்டு இருபது பேருக்கு வந்து எல்லா விதையும் வந்து ஆடிப்பட்டத்துக்காக நான் கொடுக்கலான் இருக்கிறேன். இதில் என்னென்ன விதையெல்லாம் நான் கொடுக்க போகிறேன்ட்டு வாங்க பார்க்கலாம். நம்ம என்னென்ன செடியிலேருந்து கலெக்ட் பண்ணுறோம், உங்களுக்கு வந்து என்னென்ன செடி கொடுக்க போகிறேன்னு வர்ற வீடியோவில் பார்க்கலாம். வாங்க மக்களே, இன்றைக்கி பார்த்திங்கன்னா முடக்கத்தான் விதை. இந்த விதையை பார்த்திங்கன்னா நான் வந்து உழவர் ஆனந்துக்கிட்ட இருந்து நாற்பது ரூபாய்க்கு வாங்கினேன். திட்டக்கட்ட ஒரு ஆறே ஆறு சீடு தான் இருந்தது. அது போட்டுமே எல்லாமே வந்துருச்சு. இந்த செடி பார்த்திங்கனாக்கா எதுக்கு மோஸ்ட்லி வச்சேன்னா, எனக்கு கால் வலி, பயங்கர கால் வலி, முட்டு வலி அப்பப்போ இருக்கும். அதனால் இது மாதிரி போட்டு வச்சிட்டோன்னா தோசை மாவோட நம்ம அரைச்சி ஊற்றி தோசையாக சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா இட்லி மாவோட கலந்துட்டு இட்லியாகவும் ஊற்றிக்கலாம். இது முடக்கத்தான் சூப்பு வச்சு குடிக்கலாம். ரொம்ப வந்து சூப்பராக ஒர்க் ஆகுது. எனக்கு கால் வலி மொதல் இருந்த மாதிரி இப்போ இல்லை. ஃபஸ்ட்டெல்லாம் பயங்கரமாக ஒரு படிக்கட்டு ஒரு நாலு வாட்டி ஏறி இறங்குனாவே வந்து முட்டி பயங்கரமாக வலிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ ஒரு டூ டேஸ் முன்னாடி போட்ட வீடியோவில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு நூறு வாட்டி ஏறி இறங்கி ஏறி இறங்கி அந்த பால்கனிலலாம் செடி மாற்றிருப்பேன். எனக்கு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ்க்கு மேலே ஆகுது. என்னோடய ஏஜில் நான் இத்தனை வாட்டி நூறு வாட்டி ஏறி இறங்கணுன்னா லேஸ் கிடையாது. எனக்கு அந்தளவு வந்து எஃபெக்டாக வேலை செய்யுது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சைடு எஃபெக்ட்டும் வராது, கால் வலியும் சரியாக போயிடுது. அந்த விதை ஒரு செடி வச்சு விதை வந்ததுன்னா அது எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆகிட்டு எல்லா பக்கமும் முடக்கத்தான் கீரையாக தான் வருது. அதனால் இது யூஸ்ஃபுல்லான விதை. அடுத்த விதை என்னன்னாக்கா இது புளிச்சக்கீரை. இந்த புளிச்சக்கீரையில் பாருங்கள், சூப்பராக வந்து விதையெல்லாம் காஞ்சி போய் இருக்குது. இதையுமே நம்ம கலெக்ட் பண்ணிக்கலாம். இந்த விதையை வந்து நம்ம திட்டக்கட்ட ஏற்கனவே கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதுவுமே கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலான்னு எடுத்து வச்சுக்கிட்டேன்.
ஆ அவ்வளோதான்.
கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த செடியை பாருங்கள், திட்டக்கட் திட்டக்கட்ட பார்த்திங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி கத்திரிக்காயாவது உள்ளே இருக்கும். நமக்கு அவ்வளோ கத்திரிக்காயை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு ஏழு எட்டு கத்திரிக்காய் மட்டும்தான் பறிக்கிறேன். இது மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு செடி தான்.
அந்த கா அந்த இதுவும் பறி, அந்த
அந்த ஒரு செடியில் தான் கத்திரிக்காய் மட்டும் அவ்வளோ கத்திரிக்காய் பத்தாது.
கீழே இன்னும் இருக்குது, நிறையா இருக்குது.
பார்த்திங்கன்னா பிஞ்சு பார்த்திங்கன்னா ஒரு இருபது முப்பது பிஞ்சு இருக்குது.
கிடக்கு.
அப்புறம் அதுலேயே வந்து விதைக்காக விட்டு வச்சுருக்கிறது மூணு கத்திரிக்காய் விதைக்காக விட்டு வச்சுருக்கிறேன்.
சிசர் கொண்டு வந்திருக்கா எனக்கு. அப்படியே உருட்டி கட் பண்ணு. ஐயோ, ஏசப்பா.
நம்ம இப்போ எல்லா கத்திரிக்காயும் பறிக்க போகிறது கிடையாது.
உருட்டுனீங்கன்னா அப்படியே காம்போட வந்துடும்.
இன்றைக்கி என்ன தேவையோ அது அந்த அளவுக்கு பறிச்சுட்டு கொஞ்சம் விட்டு வச்சுருவோம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து சமையலுக்கு தேவைப்படும்.
ம், இந்த இன்னும் இருக்குது பாரு கத்திரிக்காய்.
ஒரேடியாக பறிச்சுட்டு போய் நம்ம ஃப்ரிட்ஜில்
இது
அது வேணாம், அந்த அங்கே பக்கத்துலேயே ரெண்டு மூணு கத்திரிக்காய் இருக்குது பாரு.
வச்சாலும் வந்து வேஸ்ட்டு தான்.
இதா?
ஆ,
அதுக்கு நம்ம கடையிலேயே வாங்கிக்கலாம்.
எவ்வளோ காய் பற்றியா ஒரு கத்திரிக்காயில்?
இப்படி உருட்டுனா வந்துருமா?
ம்,
ம். கத்திரிக்காய் கூட்டு வச்சுக்கலாம்.
இந்தா இந்தா இங்கே இருக்கு பாரு கத்திரிக்காய்.
அங்கே லாஸ்ட்டில் பாருங்கள், உங்களுக்கு தெரியும்
இருங்க, எனக்கு கொஞ்சம் சூப்பி எனக்கு மொதல் இருக்கு, வச்சுக்கலாம்.
ம், பறிச்சு
கத்திரிக்காய் விதைக்கி விட்டு வச்சுருக்கிறேன். எல்லாமே வந்து இதை காய வச்சு ஒரு ரெண்டு நாளில் உங்களுக்கு அனுப்புறதுக்காக தான்.
இல்லை இல்லை பட்டுன்னு இல்லை. ம், இங்கே இருக்கு பாரு கத்திரிக்காய்.
வா, முட்டை முட்டையா இருக்கு.
ம் ம்
சித்தி, ஒரே அடியா பறிக்க இன்னொரு நாள் பறிச்சுக்கலாமா?
சரி விட்ரு, அப்போ விட்ரு.
இவ்வளோ இருக்குல்ல நமக்கு.
ஆ, அது இன்னொரு நாள் அந்த ப இது பழம் கூட இருக்கட்டும், அப்புறம் பார்த்துக்கட்டும்.
பழம் இருக்கட்டும், அது காய்
ம்
போதும்,
விதைக்கு போட்டுக்கலாம்.
ம்
இது வரைக்கும் எடுத்துக்கலாம்.
நான் கையில் எடுத்து காமிக்கிறேன்.
இதை அப்படியே விட்டுறலாம், நெக்ஸ்ட்டு வந்து பறிச்சுக்கலாம். இன்றைக்கி சமையலுக்கு மட்டும் பறிச்சிருக்கேன்.
ம் ஓகே.
ஓகே.
அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பூ உங்களுக்கு போன வீடியோவில் காமிச்சிருப்பேன். ஒரு செடி ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா பூவாக தான் இருக்கும். ஏன்னா அவ்வளோ பெரிய செடி, அவ் அவ்வளவு பூ இருக்கும். பார்க்கவே கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறது, ஒரு ரெண்டு மலையில் பார்த்திங்கன்னா பாதி செடி அப்படியே சாஞ்சு போய் அழுகி போயிடுச்சு. அதில் ஒரு நாலில் ஒரு ஒரு பங்கு தான் வந்து இப்போது இருக்குது. முக்கால்வாசி அப்படியே முறிஞ்சிருச்சு. சரி ஓகே, இந்த விதையும் நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுக்கலாம், நமக்கும் யூஸ் ஆகும், நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கும் நம்ம நிறைய பேருக்கு வந்து ப விதை பகிர்வோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த விதையெல்லாம் நான் கலெக்ட் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வைக்க போகிறேன். நமக்கு வந்து இந்த விதையை நம்ம கலெக்ட் பண்ணி வச்சிட்டோம்னா திட்டக்கட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு இந்த விதை வந்து வீரியமாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து பத்து செ பத்து செடி விதை போட்டோம்னாக்கா ஒரு ஒன்று ரெண்டு முளைக்கும், வீரியம் கம்மியாயிடும். எந்த ஒரு பொருளுமே ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து எதுவுமே வந்து வீணாக போயிடுது இல்லையா? அதனால் விதை கூட அப்படி தான், ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தான் அதோட பவரை பவராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்தளவு வீரியம் இருக்காது. நம்ம ஃபஸ்ட்டு ஒரு புதுசாக சீடு போடும்போது பத்து விதை போடுறோன்னா அந்த பத்து விதையுமே முளைச்சி வந்துடும். அதே விதையை நீங்கள் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சு ஒரு ஆறு மாதம் கழித்து நீங்கள் அந்த விதையை போட்டிங்கன்னா, அந்த பத்து விதை போட்டிங்கன்னா ஒரு ரெண்டு தான் வரும், மீதி எட்டுமே வந்து முளைக்காம போயிடும். அது அது மாதிரி தான் நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தான் இதெல்லாம் வச்சுக்க முடியும். அதனால தான் நான் சரி நம்ம வீணாக போகுது, நம்ம தேவைக்கு போக எல்லாருக்குமே இந்த விதையெல்லாம் பகிர்வோம் அப்படிங்கிறனால தான் கொடுக்கலான்னு முடிவு பண்ணி வச்சுருக்கிறேன்.
இது பார்த்திங்கன்னா குட்டை சிகப்பு வெண்டை. உங்களுக்கு போன வீடியோலலாம் காமிச்சிருப்பேன். பழைய வீடியோலலாம் நிறையா கிலோ கிலோவாக வந்து கூட எடுத்துகிட்டு வந்து ஹார்வெஸ்ட் பண்ணியிருப்பேன். குட்டை வெண்டை இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்புக்கு. சும்மா வெள்ளரி பிஞ்சு மாதிரியே இருக்கும். அப்படி சாப்பிட்டோன்னாக்கா வெள்ளரி பிஞ்சுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட்டே தெரியாத அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த விதையுமே நான் கலெக்ட் பண்ணிவிட்டு நான் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு வந்து எல்லாருக்குமே பகிரலான் இருக்கேன். பறிக்க நேரம் இல்லாததுனால பார்த்திங்கன்னா பாதி விதை வெடித்து பா கீழே விழுந்திருக்கு. பாதி விதை தான் அதில் இருக்குது. அது மாதிரியே நிறையா சீடு வந்து கீழே விழுந்து போய் இருக்குது. அதெல்லாம் நம்ம பொறக்கிறதுக்கெல்லாம் நேரம் பத்தாது. முதல்ல பறிக்கவே நமக்கு டைம் இருக்க மாட்டேங்குது. இது பார்த்திங்கன்னா புளிச்சக்கீரை பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதை கட் பண்ணி கட் பண்ணி விட்டிங்கனாக்கா செடியாக வச்சுக்கலாம். இல்லைன்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ ஹைட்டாக இருக்குது, மரம் மாதிரி போயிடும். இதை கட் பண்ணியே தான் சமையல் பண்ணிக்கணும். இந்த விதை முள் குத்துங்க, அப்படியே மைல்டாக இருக்கும் முள் அந்த விதையில நிறையா இருக்கும். அதை நம்ம பறிக்கும் போது என்னன்னாக்கா அப்படியே நெக சதைக்குள்ளே போயிட்டு இல்லை நகத்துக்குள்ளே போயிட்டு வலிக்க ஆரம்பிச்சிருது. அதனால் இந்த விதையை மட்டும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் பறிக்கிற மாதிரி இருக்குது. செடியில் முள் இல்லை, அந்த விதை மட்டும் ஒரு மாதிரி குத்துது. அப்புறம் இந்த பச்சை கத்திரிக்காய் பாருங்கள், ஒரு ஒரே ஒரு கத்திரிக்காய் பறிச்சுக்கிறேன் இன்றைக்கி. மீதி ஒரு ரெண்டு கத்திரிக்காய் வந்து விதைக்காக விட்டுருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு ஒன் மந்த்து கழித்து எல்லாத்துக்கும் பகிரலாம். இந்த பாருங்கள் மலையில் எவ்வளோ கெ எவ்வளோ செடி பாருங்கள் சாஞ்சு போயிடுச்சு பார்த்தீங்களா. எனக்கு அதுவே வந்து வ கீழே வைக்கவே இஷ்டம் இல்லை. எனக்கே தெரியும் இந்த இடத்துல வச்சோம்னாலும் கொஞ்ச நாள் தான் செடி வளர்க்க முடியும், அதுக்கப்புறம் தண்ணி வந்ததுனாக்கா நம்மளால் செடி வளர்க்க முடியாதுன்னு தெரியும். வந்த வரைக்கும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வச்சேன். வச்சு நல்லா பெருசாகிற டயத்தில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ரெண்டு மலையில் காலியாகி போச்சு. இப்போ விதை சேகரிச்சுட்டேன். இப்போ பத்து சீடு வந்து வெரைட்டி வெரைட்டியாக கொடுக்க போகிறேன். அதே மாதிரி பத்து பிளான்ட்டாக கொடுக்க போகிறேன். இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுற இருபது பேருக்கு மட்டும். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.